எது நீ ஆழமா யோசிச்சிட்டு இருக்கிறியோ அது உங்ககிட்ட வந்துடும் தெரியுமா கவனம் நீ எதை தேடி கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது யோசி எத்தனை பேருக்கு இங்க கார் ஓட்டணும்னு ஆசை ஒத்த ரெண்டு கையையும் தூக்குறான் அவ்வளவு ஆசை உனக்கு கார் ஓட்டணும்னு ஆசை இல்ல தெரியுமா ஆனா எங்க பிரச்சனைனா யார் காரை அப்படின்னு யோசிக்கிறது இல்லை நிறைய பேர் டிரைவர் ஆயிரும் அதே கார் அதே தனிமை அதே எண்பது தொண்ணூறு வேகம் எல்லாம் அதேதான் பிரபஞ்ச நம்ம கேட்டமா கொடுத்துருச்சு ஏன் கார ஏன் சொந்த சம்பாத்தியத்தில் வாங்கினக்கார ஓட்டிட்டு ஏன் போட்டிக்கோல்ல நான் வந்து நிற்கணும் ஸ்டேரிங் இப்படி இருக்கணும் என் கேபின் இப்படி இருக்கணும் நான் உள்ளே வந்தால் இப்படி இருக்கணும் நீ நினை உனக்கு கிடைக்குதா இல்லையான்னு பாரு நீ ஆழமாக எதை டிசைர் பண்ணுறியோ அந்த ஆழமான டிசைருக்கு பின்னாலே எவ்வளவு ஓடுகிறாயோ அந்த அளவிற்கான உழைப்பை இந்த பிரபஞ்சம் தரும் என்பதற்கு ரத்தமும் சதையுமாக நான் சாட்சியாக நிற்கிறேன் என்னாலே முடியும் என்றால் என் குழந்தையே உன்னால் ஏன் முடியாது